Time start now. சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வீரர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காஞ்சிப்பட்டி அந்த காலையை அடக்கிய தீர்மான நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள முனிக்குத்தியம்மன் துணையோடு SPAநண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்த பார்ப்பா, சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்தா
போட்டிய விஜயா போட்டிய
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் அருகாமையில் உள்ள
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கிய தீர்மான
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் இருக்கின்ற SPAநண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைந்த நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சி கருணையா சர்வீசர் சார்பாக பிள்ளையாரேந்தல் கைதட்டு சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தல் சி கருப்பையா சதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
கமிட்டி சேர்ந்துட்டா சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. யாரும் எந்திரிக்காம ஆரவாரம் பண்ணாம உட்காந்துருங்க. போங்க, எந்திரிச்சாங்கன்னா சம்பவம் வச்சுங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அதை விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் அருகாமையில் உள்ள
புலிக்கொத்தி அம்மன் நிலையோடு SPAநண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓங்கி நின்றார்.
தமிழன் மாதட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் பட்ட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
வேந்தன் களத்திலே காலைக்கு சில்லு சில்லுக்கின்ற
சில சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சில்லு துளிக்க வந்த வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வந்த வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாடுபிடி உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீரியல் கைத்தறிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, கட்டிடர் பேரியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ன இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா இருந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய பாத்திரக்கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஜர்கனி எஸ்கே வேகை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க
அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் மாவட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வர பாண்டிய வர்றது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமானம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசோதனை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சமயத்திலே ஆடி களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி அவர்கள் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கள்ள புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPAநண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா? தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மனக்கிட்டு
பிள்ளையாரேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அங்குதல் வாசனக்கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக சரிகணி எஸ்.கே. வேங்கை அவரது அவர்கள் காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடவூர் வீரர்கள் அப்படி வெளியே வந்திருக்கா. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி ஈஸ்வரபாண்டி பெரியசாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மாவீரன் கர்ணன் துணையோடு ஐயனார் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டார்.
சீட்டில் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
பள்ளத்தில் ஊட்டமா,
விரட்டுகின்ற காளையா,
இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா,
சத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து ஏன்றா,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழர் மாதத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பிள்ளையார்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வருகின்ற 18/8/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காவலார் அருகாமையில் உள்ள சரகிரியிலே மாவட்ட வடமாடு வந்து எடுக்கிறார். பெருமகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கைகட்டி சீனியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா வருகின்ற 18/8/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காவலார் அருகாமையில் உள்ள சரகிரியிலே மாவட்ட வரலாறு வந்து சிறையா ஊரிலே மாவட்ட வரலாறு வந்து எடுக்கிறார். பெருமகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கைதட்டி சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் அருகாமையில் இருக்கின்ற
புலிக்குத்தி அம்மன் துணையோடு
SPAநண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நம்பிக்கை மாத்திரக்கடை தங்கராஜ் சார்பாக எஸ்கே வேங்கேந்திரன் அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி ஈஸ்வர பாண்டி பெரியசாமி அவர்கள் அந்த வேலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையார் தேசம் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் என்ற ஐயனார் குழு வீரர்கள். அப்படி ஆயத்தப்படுத்திருக்க
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை
அறிவு மிக்க ஒன்று வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
களத்தில் கூட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை அம்புக்கு இருக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
மாலை வேளையிலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அட்டா,
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மனத்துக்கு
இந்த பிள்ளையாரேந்தல் மண்ணிலே காலையும் சில செல்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டிட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருமையிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க போனது பெண்கள் போய் சவுண்ட் வந்து தாண்டி சுத்தா வரலையே, சுணக்கமா இருக்கு. எல்லாரும் கைதட்டல் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அடங்க
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசனை நிலை நாட்டினா
மாற்றிட உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
சத்தியமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலம்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்கரம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கரம் எக்கரம் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா வேண்டும்.
புள்ளி தாடா. கடைசி 5 நிமிடம்.
கடைசி
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையோ
சிறப்புமிக்க வீரர்களா? அப்படியே கபடி போலாம். கைதட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பரிசை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையோ, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க,
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசை சிறப்பு பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
காஞ்சிப்பட்டி அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கள்ளல் அருகாமையில் இருக்கின்ற புலிக்கொத்தி அம்மன் துணையோடு
SPAநண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு அப்படியே என்ன
ஆனா எந்திரிச்சுதான் எப்படி முட்டிக்கீங்கன்னு சொல்லியாச்சு.
கைதட்டிய சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி
3 நிமிடம்.
கை தட்டுங்க.
காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஊக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
போட்டியா இதனையா போட்டி?
எங்க வாட்டுவா?
எந்திரிச்சிருங்க, எத்தனை வாங்க. சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வெற்றி பெற்றது.